வெளிநாட்டில் வாழும் சகோதரர்கள் பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் யாழ்ப்பாணத்தில் நபர் ஒருவர் உயிரை மாய்த்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்தார். சாவகச்சேரி நுணாவில் கைத்தடியைச் சேர்ந்த 50 வயதுடைய பரராஜசிங்கம் பாஸ்கரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபரின் சகோதரர்கள் 4 பேர் வெளிநாடுகளில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் தனக்கு பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் இருந்த குறித்த நபர் கடந்த 18ஆம் திகதி உயிரை மாய்க்கும் நோக்கில் நஞ்சு அருந்தியுள்ளார். இதனையடுத்து உறவினர்களால் அன்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.